ஹலோ ஆல், இன்றைக்கி மார்னிங் லைவ்ல விக்ரம் அண்டு அமித் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்வை பற்றி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நேற்று கேப்டன்சி போட்டியில் வந்து பாருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கமருதீன் ஃபஸ்ட்டு இவளோட பலூன் உடச்சது வந்து அதுதான் வந்து தாங்க முடியல. ஸோ உடனே அழுதுட்டா. இந்த போட்டி முடிஞ்ச உடனே தலை ரூமில் போயிட்டு உட்காந்து அழுதுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நான் தான் சொல்லி கொடுத்தேன். அமித் சொல்கிறாரு, ஏ லூசு, நீ தலையானா உன்னை எல்லாரும் வச்சு செய்வா, நீ மற்றவங்க தலையான போது என்னெல்லாம் குடைச்சல் கொடுத்த, அப்போ நீ தலையான யோசிக்கவே தேவையில்ல, அவ்வளோதான் நீ காலின்னு சொல்லும் போதும் பாரு சொல்கிறாங்க, இருந்தாலும் எனக்கும் வந்து தலையாகணும் ஆசை இருக்காதான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து விக்ரம் என்ன சொல்கிறாருன்னா, பாரு அவ்வளோதான், பாருக்கு ஒரு விஷயம் வேணும் இல்லைன்னா ஒரு விஷயத்தை பற்றி சொல்லணுன்னா அது அவ சைடுலேருந்து பார்த்தா மட்டும்தான் நியாயமாக இருக்கும், நம்ம சைட்லேருந்து பார்த்தா அது கண்டிப்பாக நியாயமாகவே இருக்காது. கடைக்குட்டிங்க எல்லாமே இப்படி தான் இருக்கும், அவங்க சொல்கிறது தான் வந்து கரெக்டு, அந்த மாதிரி தான் நினச்சிட்ருக்கோன்னு சொல்லிட்டு பாரு வந்து கொஞ்சம் கிண்டல் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் அமித் சொல்றார், நான் ஏன் வந்து போன வாரம் அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணேன்னா அவங்க நிறைய வேலை பார்த்தாங்க. நைட்டு டூ ஓ கிளாக் வரைக்கும் த்ரீ ஓ கிளாக் வரைக்கும்லாம் வந்து ரெண்டு பேரும் வேலை செஞ்சாங்க. டஸ்ட்பின் கவர்ஸ்லாம் சேஞ்ச் பண்ணாங்க. ஸோ நானே பார்த்துருக்கேன். ஸோ அப்போ நான் எப்படி சொல்ல முடியும் அவங்க வேலை பண்ணலன்னு சொல்லும்போது விக்ரம் சொல்கிறாங்க, அப்படி இல்லை, ஒரு வேலை கொடுத்தா முழுசாக பண்ணணும், அவங்க பண்ணலன்னு நாங்கள் சொல்லலை, ஆனால் கொடுத்த வேலையை முழுசாக பண்ணலை, அதுதான் வந்து சொல்லிட்டு இருந்தோம். ஸோ அது வந்து it's equal to எந்த வேலையும் பண்ணாத மாதிரி தான் வந்தது எனக்கு எங்களுக்கு தெரிஞ்சுது. கேம் வேஸ் நான் சொல்கிறேன். ஸோ பர்சனலாக வந்து அவன் மேலே எதுவுமே எனக்கு இல்லை. சபரி கூட நடந்த அந்த சண்டையில் கிளிப்ஸ்லாம் காமிக்கும் போது ஐயோ இப்படிலாம் நடந்திருக்கான்னு எனக்கு தோணிடுச்சு. ஸோ நம்மளாம் அந்த டைமில் கேம் தானே பார்த்துட்டு இருந்தோம், இவ மிதிக்கிறா மிதிக்கிறான்னு சொல்லிட்டு இருந்தா. ஆனால் நம்ம வந்து காலை பார்க்கலல்ல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் வந்து அந்த ஒரு மொமெண்ட்டில் முடிஞ்சு போச்சு. திருப்பி வீடியோ பார்க்கும்போது ஆமாம்ல இந்த மாதிரி அடிபட்டிருக்கு அவளுக்குன்னு சொல்லிட்டு ரியலைஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்வை பற்றி சில விஷயங்கள் வந்து, ஆனால் பாசிட்டிவான விஷயங்கள் தான், அவங்கள புரிஞ்சவங்க தான் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சொல்ல முடியும்.